வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 25/1/2024 தை மாதத்தின் 11ஆம் நாள் வியாழக்கிழமை, தைப்பூசம், தை பௌர்ணமி. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் தை மாதத்தில் கூடி வரும் நாள் மிகவும் அற்புதமான நாளாக கருதப்படுது. தீய சக்திகள் நம்மை விட்டு விலகவும், நன்மைகள் நடைபெறவும், தோஷ நிவர்த்திக்காகவும் வீடுகளில் நம்ம ஹோமங்கள் செய்கிறோம். எப்பவுமே ஒரு வீட்டில், குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு வீட்டில் 6 மாத காலத்திற்கு ஒரு முறை, இல்லை அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமம் வளர்க்கணும். இந்த ஹோமம் வளர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களின் அருளும் கிடைக்கும், கடவுளின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். கரெக்டாக அதை செய்ய முடியுமா? எல்லாருக்கும் அது சாத்தியமா? ஒரு ஹோமம் வளர்க்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000லேருந்து 5000க்குள்ள செலவாகும். ஆனால் ஹோமம் வளர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள், மன கஷ்டங்கள் எல்லாமே தீரும், வளமான வாழ்க்கை உண்டாகும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய பலன்களை தரக்கூடிய அந்த ஹோமங்களை கரெக்டாக நம்ம 6 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 12 மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்து செய்ய முடியுமா? அது எல்லாராலையும் சாத்தியமா அப்படின்னா அது கஷ்டம்தான். அப்போ இதை மாதிரி விசேஷமான நாட்கள் வரும்போது இதை மாதிரி எளிய தாந்திரிக பரிகாரங்களை கொண்டே பஞ்சபூதங்களின் சக்தியை நம்மளால் பெற முடியும். ஏன்னா தாந்திரிக வழிபாட்டுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. நாளைய தினம் சிறப்பு வாய்ந்த நாள். நீங்கள் ஹோமம் செய்த பலன் கிடைக்க, உங்கள் பாவம் தீர, உங்கள் கடன் பிரச்சனை தீர காலை குளித்ததும் இதை தலையில் தடவிக்கோங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. உங்கள் வீட்டில் சப்போஸ் இல்லை அப்படின்னா இன்றே நீங்கள் நாட்டு மருந்து கடையில் அதிகபட்சம் 30 ரூபாயிலிருந்து 50 ரூபாய்க்குள்ள இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு மட்டும் இல்லை, இது மாதிரி சிறப்பு வாய்ந்த நாள், தை வெள்ளிக்கிழமை, தை ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை, அந்த நாட்கள் எல்லாம் நீங்கள் அதை தாராளமாக உபயோகிச்சுக்கலாம். வீடு துடைக்கிற தண்ணீரில் வந்து கலந்து வீடு துடைக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயோட அனுக்கிரகம் கிடைக்கும். இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பொருள் என்ன, ஒரு 30 ரூபாயில கிடைக்கக்கூடிய அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்யத்தை நாளைக்கு நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனே மூன்றே மூன்று சொட்டு உங்கள் வலது உள்ளங்கையில் எடுத்து வச்சு உங்கள் உச்சன் தலையில தடவிக்கோங்க. இவ்வாறு செய்யறதுனால உங்களை பிடித்த தரித்திரம் நீங்கும், பீடை நீங்கும், தீய சக்திகள் நீங்கும், மனக்கசப்புகள் நீங்கும், குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். உங்களால் அதை கண்டிப்பா உணர முடியும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் நாளைக்கு இதை செஞ்சு பாருங்க. நீங்க குளிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்து தலையெல்லாம் தொடச்சிட்டு, ஈரத்தலையோட செய்யக்கூடாது, தலையெல்லாம் தொடச்சிட்டு ஒரு 3 சொட்டு, ரொம்ப வேண்டாம், 3 சொட்டு வலது உள்ளங்கையில எடுத்து மனதார உங்கள் குலதெய்வத்தையும் பஞ்சபூதங்களையும் வேண்டிட்டு நீங்கள் அதை உங்கள் உச்சன் தலையில் தடவிக்கோங்க. அந்த பஞ்சகவ்யத்தை நீங்கள் தடவுறதுனால பஞ்சபூதங்களின் அருளும் ஆசி நமக்கு கிடைக்கும். பஞ்சபூதங்கள் நம்ம கூட இருந்தால் தாங்க நம்ம உயிர் வாழவே முடியும். காற்று இல்லாமல் இருக்க முடியாது, தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியாது, மண் இல்லாமல் இருக்க முடியாது, ஆகாயம் இல்லாமல் இருக்க முடியாது, நெருப்பு இல்லாமல் இருக்க முடியாது. இந்த ஐந்தோட உதவி அன்றாட வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே நமக்கு தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஐம்பூதங்களின் சக்தியையும் ஹோமம் செய்த பலனையும் பெற்றுத்தரும் பஞ்சகவியத்தை காலை குளித்ததும் நீங்கள் தலையில் தடவிக்கொள்ளுங்கள். முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.